அஜித் குமாருக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அனைவருக்கும் நீதி வேண்டும். வேண்டாம், வேண்டாம், வெற்று விளம்பரம் வேண்டாம். வேண்டும், வேண்டும், வெள்ளை அறிக்கை வேண்டும்.
வெள்ளை அறிக்கை வேண்டும்.
போதாது, போதாது,
போதாது, போதாது,
பொய் மன்னிப்பு போதாது.
பொய் மதிப்பு போதாது.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அஜித் குமாருக்கு நீதி வேண்டும்.
அஜித் குமாருக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். அனைவருக்கும் நீதி வேண்டும்.
உயிரின் மதிப்பு தெரியுமா? மன்னர் ஆட்சிக்கு புரியுமா? உயிரின் மதிப்பு தெரியுமா? மன்னர் ஆட்சிக்கு புரியுமா? நீதி வேண்டும், நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும். கேட்காத செவிகளுக்கு இது கேட்கட்டும், நல்ல காலம் பிறக்கட்டும். தமிழக வெற்றி கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரே குரல், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அஜித் குமாருக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும். நம்ம தளபதி படம் போட்ட வாகனங்கள் ரொம்ப பிடிச்சு போனதால அங்கங்க தடுத்து வைத்திருக்கக்கூடிய அவர்களுக்கும் சேர்த்து சொல்றோம், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும்.
அனைவருக்கும் நீதி வேண்டும். மண்டபத்தில் அடிச்சவங்களுக்கு.
காலையில் இருந்து எங்களை சந்திக்கணும் என்பதற்காக இந்த நல்ல நாளிலே கல்யாண மண்டபத்திற்கு எங்களுக்கு அழைத்து போன அதிகாரிகளுக்கும் சேர்த்து சொல்கிறோம், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும். கட்சி கொடியை பார்த்ததுக்கே வாகனங்களை தமிழ்நாடு முழுக்க ஸ்தம்பிக்க வச்சு நாங்க பண்ண நினைச்சதை அவங்களே பண்ணிட்ட சர்க்காருக்கு கேட்கும்படி சொல்றோம், வேண்டாம், வேண்டாம், வெற்று விளம்பரம் வேண்டாம், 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 வெற்று விளம்பரம் வேண்டாம், வேண்டும், வேண்டும், வெள்ளை அறிக்கை வேண்டும், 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 வெள்ளை அறிக்கை வேண்டும்.